இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
ஆங்காங்கே பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நாம் என்ன பேசுகிறோம் என்பது தெரிய வேண்டும் என்று சொன்னால் தயவு செய்து நீங்கள் பேச ஆர வேண்டும். அதுவும் பின்னாடியில் இருக்கக்கூடியவர்கள் பேக்ரவுண்ட்ல பின்பலமா இருக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் சத்தம் கொடுத்து கொண்டிருக்க கூடாது. இங்கே நாம் அதிகமாக எங்களுடைய கட்சி தொண்டர்களாலும் எங்களுடைய மன்றத்து தோழர்களாலும் ஏதாவது ஊடகத்துறை இருக்கிறதுக்கு உங்களுக்கு இடைஞ்சல் விளைவித்திருந்தால் எங்கள் லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னை மன்னித்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதனால் தயவு செய்து தொண்டர்களே அமைதியாக இருங்கள். பொதுக்குழு கூட்டப்பட்டவுடன் தீர்மானம் நிறைவேற்றியவுடன் ஊடகத்துறையை நாம் குறிப்பிட்ட நேரத்துக்குள் சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இத்தனை பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஒரு இருட்டில் நின்றுட்டு இருந்து நம்ம காதலை சொன்னா கூட தெரியாது, அதுக்கு வெளிச்சம் தேவை. இருட்டில் நின்று சொன்னா தெரியாது. அதை மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம் என்பதை ஒரு மலரின் வாசத்தை கூட தென்றல் சென்று போல நாம் என்ன செய்கிறோம் என்பதை, நம் கொள்கை என்ன, நம் லட்சியம் என்ன, நாம் எப்படி கூடியிருக்கிறோம் என்பதை எடுத்து சொல்வது ஊடகம் மட்டும்தான் ஊருக்கு சொல்லும், நாட்டுக்கு சொல்லும். அதனால் ஊடகத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களே நீங்கள் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இங்கே சொல்லிக் கொள்கின்றேன். உங்களை நம்பித்தான் நான், சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லை. நான் ஒரு காலத்தில் கலைஞர் படையை திரட்டியவன், இன்றைக்கு இளைஞர் படையை திரட்டுகிறேன் என்று சொன்னால் லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களே, எஸ்ஆர் மன்றத்து சிங்கங்களே, புலி படைகளே, சேனைகளே, அதனால உங்கள் உணர்வு தான். கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் ஊடகத்துக்கிட்ட நம்மளோட தீர்மானம் என்ன மேலே நிறைவேற்றணும் என்பதை நான் இங்க இன்னைக்கு வந்து இங்க காத்து வசதி இல்லைங்க, ஃபேன் இல்லை, என்னோட ஃபேன்ஸ் தான் இருக்கிறாங்க. அந்த ஃபேன்ஸுக்கு முன்னாடி ஃபேனே தேவையில்லை. அதனால கொட்டுது வேர்வை, வேர்வை கொட்டுகின்ற காரணத்தால் நாம மற்ற இடத்துல நான் சந்திக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பு வேற. நான் சதீஷ்ட சொல்லியிருந்தேன், மாலை டி நகர் கிளப்ல ஏசி ஹாலில் ப்ரெஸ் மீட்டிங் வச்சுக்கலாம் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஆனால் இல்லை, காலையில் நீங்கள் இங்கே தீர்மானம் நிறைவேற்றுங்க, கட்சி தொண்டர்களாம் இங்கே வராங்க, ஊடகத்தை இங்கே சந்தித்து விடுங்கள் என்று என்னுடைய PRO Nikhil Murugan Satish அவர்கள் கேட்டுக்கொண்டதற்காக இணங்கத்தான் இங்கே உங்களை இத்தனை தொல்லைக்கு இடையிலும் என்னுடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் என் அபிமானிகளுக்கும் மத்தியிலும் உங்களை சந்திக்கின்றேன். நான் தலை தூக்க வேண்டுமே தவிர இங்கே தலை தூக்க வேண்டாம் என்று அந்த நண்பர் கேட்கிறார். கொஞ்சம் இறங்கு. லட்சிய திமுகவின் பொதுக்குழு தீர்மானங்கள் 15ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க இறைவன் அருளால் அக்டோபர் 3ஆம் தேதி இன்று லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூடி கீழ்கண்ட தீர்மானங்களை நிறைவேற்றுகிறது.
தீர்மானம் 1. மக்களின் அன்றாட வாழ்வாதாரமாக விளங்கும் பெட்ரோல் டீசல் அடிக்கடி விலை உயர்வால் மக்கள் பெரும் அவதிப்படும் நிலையிலிருந்து மாற மத்திய அரசு ஒரு புதிய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதன் மூலம் மற்ற அத்தியாவசியமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். தீர்மானம் 2. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படியும் தமிழக மாநில அரசு நிறைவேற்றியிருக்கும் தீர்மானத்தின்படியும் பரிந்துரையின்படியும் முன்னாள் பிரதமர் மறைந்துவிட்ட ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை வழக்கில் பல ஆண்டுகளாக தண்டனை பெற்று வரும் 7 பேரையும் மேதகு தமிழக ஆளுநர் அவர்கள் மேலும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. கடலுக்கு செல்லும் மீனவர்களின் கண்ணீரை துடைக்கும் வகையில் மத்திய அரசும் மாநில அரசும் காலம் தாழ்த்தாமல் மானிய தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். மீனவர்களுக்கென்று சலுகை விலையில் டீசல் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். கடலில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் அண்டை மாநிலம் மற்றும் அண்டை நாடுகளுக்குள் வழி தவறி சென்று விடும்போது அவர்கள் உயிருக்கும் உடமைக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் நல்லெண்ண அடிப்படையில் அவரவர் தாய் மண்ணான இந்தியாவுக்குள் அங்கம் வகிக்கும் தமிழகத்துக்குள் இந்தியனாக திருப்பி அனுப்பி வைக்கப்பட வேண்டும். இந்தியாவின் முதுகெலும்பான விவசாயிகளும் விவசாயமும் பயன்படும் வகையில் மத்திய அரசு மாநில அரசு விவசாயிகளின் பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். விதைகளை மேலும் மானிய விலையில் வழங்கி இந்தியாவின் அனைத்து பகுதி விவசாயிகளும் பயன்பெற உடனடியாக வழிவகை செய்ய வேண்டும். தமிழகத்தில் உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று பல முறை நீதிமன்றம் தலையிட்டு தலையாய தீர்ப்பு வழங்கியும் கூட தமிழக அரசு உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் காலந்தாழ்த்தி கொண்டு வருகிறது. இதன் மூலம் தனிப்பட்ட அதிகாரிகள் மட்டும்தான் தனி ராஜ்யம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்து மக்களோ தத்தளித்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது அதிகாரத்தில் உள்ள ஆட்சி உடனடியாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்று இந்த பொதுக்குழு கோரிக்கை வைக்கின்றது. தலையும் பூவும் சேர்ந்தால் மட்டும்தான் நாணயம் கூட செல்லும். தலைமை சரியாக இருந்தால்தான் எந்த கட்சியும் கூட வெல்லும். கட்சி தலைமை சரியில்லாததால் கட்டுக்கோப்பான கட்சிகள் கூட இன்றைக்கு கரைந்து கொண்டிருக்கின்றன, கவிழ்ந்து கொண்டிருக்கின்றன, கதி கலங்கி கொண்டிருக்கின்றன. கட்டெரும்பும் ஊற ஊற கற்பாரையும் தேர்ந்துவிடும். நாம் காலூன்றி மேலே ஏற ஏற பலரது கனவும் சாய்ந்துவிடும். அடுத்தவரை வீழ்த்துவது மட்டுமே நமது நோக்கம் அல்ல, நாம் எப்படி வாழ்வது என்பதே நமது லட்சியமாக இருக்க வேண்டும். கட்சிக்கு புது வடிவம், கட்சியின் புதிய உறுப்பினர் படிவம், புதிய பாதை, புதிய பயணம், புதிய சிந்தனை, புதிய லட்சியம், புதிய அமைப்பு என்று பொலிவோடு நடைபோட வேண்டும். நம் பலம் என்ன என்பதை நாமே எடை போட வேண்டும்.
வினாக்களுக்கு காண்போம் விடை, கணாக்களோடு திரட்டுவோம் படை. அனைத்து மாநகரங்களிலும் நகரங்களிலும் ஒன்றியங்களிலும் கிராமப்புறங்களிலும் கிளைகளை உருவாக்க வேண்டும். ஆம், தலைகளை இணைப்போம், கிளைகளை படைப்போம், மரம் போல் செடிப்போம், உரம் போட்டு வளர்ப்போம், உறுதி கொண்டு நிற்போம், உறுப்பினர்களை சேர்ப்போம் என்று கிளைக்கழகங்களை உருவாக்க வேண்டும். நட்டது முளைக்கும் என்போம், நல்லது ஜெயிக்கும் என்போம், நம்பிக்கையே நாம் என்போம், நாளை நமதென்போம். ஆணித்தரமாய் அநியாயத்தையும் அதர்மத்தையும் எதிர்ப்போம். ஆன்மீகத்தின் துணை கொண்டு அரசியலில் பயணிப்போம். நம்மை நம்பி வருவோரோடு வைப்போம் கூட்டணி, நம்பாதவர்களுக்கு நாம் வேற்று அணி, வேட்டு வைத்து விடும் வேட்டு அணி, விவேகத்தோடு உருவாக்குவோம் மாற்று அணி. சமரச சமாதான மார்க்கம் சமுதாயத்தில் ஏற்படுத்துவோம் புதிய மாற்றம். காரணம், நாட்டில் எங்கு பார்த்தாலும் தடுமாற்றம், நம்பி மோசம் போன மக்களுக்கோ ஏமாற்றம். அடுத்த ஆண்டு வருகிறது நாடாளுமன்ற தேர்தல், நம் அடுத்த கட்ட உழைப்பால் ஏற்படுத்துவோம் மாறுதல். தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டால் பிள்ளையையும் கூட தோடனை போல நடத்த வேண்டும் என்று தமிழ் சமுதாயம் கூறுகிறது. என்னுடைய ரசிகரே, என் தொண்டனே, என் துணைவனே, என் நண்பனே, தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டாய், தோடனாய் நீ உயர்ந்து விட்டாய், துணைக்கென்று வந்து விட்டாய், தூணாய் வந்து நின்று விட்டாய். ஆம், பெற்றெடுத்த பிள்ளை சிம்பா, காளைக்கு கொம்பா, வில்லுக்கு அம்பா, வாழ்வுக்கு தெம்பா, பாட்டுக்கு வெண்பா, நான் பாடும் என்பா, என்னுயிர் நண்பா, அழைக்கின்றேன் அன்பா, கட்சி வளர்ப்போம் வா வா, களம்புகுவோம் கரம் தாத்தா என்று என்னுடைய லட்சியமுக்குள்ள இந்த தொண்டர்களை அழைக்கின்றேன். ஒரு இளைஞர் படையை திரட்டுவேன். ஒரு புதிய லட்சியத்தோடு நான் சீடர்களை, என்னுடைய சித்தாந்தம் தெரிந்தவர்கள், இவர்கள் என்னுடைய சீடர்கள் என்று சொல்ல மாட்டேன், என்னுடைய சித்தாந்தம் தெரிந்தவர்கள். இவர்களை என்னுடைய மாணாக்கர்கள் என்று சொல்ல மாட்டேன், என்னுடைய மனம் புரிந்தவர்கள். இவர்களை நான் தொண்டனாக நடத்தவில்லை, என்னுடைய துணைவனாக நடத்துகின்றேன். நான் இவர்களை நண்பனாக அழைக்கின்றேன். இன்னைக்கு ஒரு புதிய உறுப்பினர் படி உங்களோட வித்தியாசமா, இந்த கட்சியில் இருப்பான், அந்த கட்சியில் இருப்பான், அந்த கட்சியில் இருப்பான், இந்த கட்சியில் இருப்பான். ஆனா எங்களுடைய உறுப்பினர் படிவத்தில் ஏன் பல ஆண்டு அரசியல்ல 1984ஆம் ஆண்டிலிருந்து அரசியலில் அனுபவம் பெற்ற காரணத்தால் பெரிய பெரிய கட்சியில அந்த உறுப்பினரை சேர்ப்பாங்க. எந்த தொண்டனும் உறுப்பினர் அட்டையே போவாது. ஏன்னா கிளை கழகத்தில் இவங்களே கையில வச்சுக்கிட்டு இவங்க ஜெயிக்கிறதுக்காக இந்த கட்சியில உறுப்பினர் இருப்பான், வேற கட்சியில் உறுப்பினர் இருப்பான். நான் அப்படி உறுப்பினர் சேர்க்கவே இல்லை. ஒரு ஊருக்கு லட்சக்கணக்கில் சேர்க்கணும், லட்சியம் உள்ளவர்களை சேர்ப்பேன். எப்படின்னு கேட்டா ஆதார் எண் வேணும். இப்படிதான் உருவாக்கியிருக்கேன். பெயர், ஆதார் எண், வாக்காளர் எண், இப்படி வார்டு இந்த எண்ணு, வாட்ஸ்அப்பு, பிளட் குரூப்பு, தொழில், கைபேசி எண் எல்லாத்தையும் வச்சு ஒரு உறுப்பினர் படிவத்தில் 21 உறுப்பினர்கள் கொண்ட உறுப்பினர்களை ஒரு கிளை கழகத்தை 21 உறுப்பினர்கள், ஒரு உறுப்பினருக்கு 5 ரூபாய் என்று தான் இந்த உறுப்பினர் படிவத்தில் உறுப்பினர்கள் சேர்க்க சொல்றேன். அத்தனை கிளைகளை உருவாக்கி இப்போ போடுறது எல்லாமே தற்காலிக பொறுப்பாளர்கள் தான். இதை உருவாக்கி நான் எங்க பையங்கள்கிட்ட சொல்லிட்டேன், கையேந்தி பவன் நடத்தினா கூட பரவாயில்ல, யார்ட்டையும் கையேந்தி நிற்காம சொந்த காலில் நிற்கணும். பொட்டிக்கடை நடத்தினா கூட யாருக்கிட்டையும் கை கட்டி நடக்காம நம்ம புத்தியை பயன்படுத்தி சொந்தமா நிற்கணும். அவங்களுக்கு சொல்றேன், உனக்கு தெரியும் என்னை பத்தி, உனக்கு தெரியும் என்னை பத்தி, நான் ஒரு தீப்பொட்டி, ஆனால் இந்த பொட்டிக்குள்ளே நீதானே அத்தனை தீக்குச்சி. நான் உன்னை உரசி காட்டினால் போரும், அங்கங்கும் நம்முடைய உணர்வு பற்றி எரியும். என்னுடைய கடந்த கால வாழ்க்கை உங்களுக்கு புரியும். நிச்சயமா மற்ற கட்சியிலேருந்து என்னால் எப்படி இது பண்ண முடியும்னா, இதங்க ஏசி இல்லை, ஏர் கூலர் இல்லை, ஃபேன் இல்லை, கொட்டுது வேர்வை, ஆனா பேச்சில் இருக்குது கோர்வை. எங்க போனாலும் ஒரு டீ கடை நின்று வாசல்ல நின்று கூட பேசுவேன். ஒரு டீ கடை பெஞ்சு போட்டா போறோம். எனக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் தேவையில்லை. சில பேர் கட்சி நடத்தினா 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி பிரம்மாண்டம். நாங்க அப்படி இல்லை. எனக்கு பிக் பட்ஜெட் ஃபிலிம் இல்லை, நான் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம். நான் பெருசா செய்யாத செலவு பண்ண வேணாம் காசு, என்னால் கூட்ட முடியும் மாசு. நான் கையேந்தி பவன் மாதிரி நின்று நின்று எல்லா இடத்துலையும் பேசுவேன், கட்சியை வளர்ப்பேன். எல்லாத்துக்கும் மேல என்னுடைய ஊடகத்துறை நண்பர்களே, இதுவரை நீங்கள் ஆதரவு கொடுத்தது வேறு. இனிமேல் லட்சிய திமுகவை நான் கட்டமைப்போடு கஷ்டப்பட்டு வளர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் சின்ன கட்சி தான், சின்ன இல்லாத கட்சி தான். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், பெரிய கப்பலா இருக்கலாம், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, பெரிய கப்பலா இருக்கலாம், கப்பல்ல விழுந்துருச்சு ஓட்ட, இனிமே கப்பலை ஓட்ட முடியாது, ஓட்ட வாங்க முடியாது மக்கள்கிட்ட ஓட்ட, இவங்க கைக்கு கிடைக்காது கோட்டை, உட போறாங்க கோட்டை. நிச்சயமா தமிழ்நாடு முழுவதும் நாங்க நடத்துவோம் ஓட்டு வேட்டை. நான் போன தேர்தல்கள்லாம் களம் புகழ, நான் போனா ஆட்சியை பிடிக்கிறதுங்க நோக்கம் இல்ல, ஆட்சியில் இருக்கிறவங்களை புட்டி புட்டின்னு பிடிக்கிறதாங்க நோக்கம். டி ராஜேந்தரால தாக்கு பிடிக்க முடியும், டி ராஜேந்தரால மைக்கு பிடிக்க முடியும். இங்க இத்தனை மைக்கு ஒளி பெருக்கே இல்லை, இருந்தாலும் பேசுற ஒளியை பெருக்கி. இன்னொன்னு, 23 வயசுல சினிமாவில் நுழைஞ்சேன், இன்னைக்கு 63வது வயசுல அடி எடுத்து வைக்கிறேன். இன்னைக்கும் வயசானதா நினைக்கல, அன்னைக்கு ஒரு தலை ராகத்துல 23. இன்னைக்கும் வயது என்பதெல்லாம் ஒரு கணக்கு எண் தான். எண்ணத்தால இளமையா இருக்கிறேன். அந்த இளமைக்கு காரணம் இன்னைக்கு செக்க சிவந்த வானம் சிறகடித்து பாடுவோம் நாங்கள் கானம்.
இங்க வந்திருக்கிற இந்த படை, இந்த இளைஞர் படை, இந்த படை இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக நாங்கள் ஒரு புதிய பயணத்தை மேற்கொள்வோம். அந்த பயணத்துக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த இவ்வளவு சிரமத்தை மீறி இந்த எங்களுடைய பொதுக்குழுவை என்னுடைய பிறந்த நாளையும் மீறி நான் கூட்டி இந்த பொதுக்குழுவுக்கு வந்து எங்களை சிறப்பித்த அனைத்து ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய PRO குழுவை சார்ந்தவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அதிகமான கேள்விகளை நீங்கள் கேட்டால் கூட பதில் சொல்லக்கூடிய நிலையில் நான் இல்லை. வேற ஏதாவது சுருக்கமாக யாராவது கேட்கணுன்னா கேட்டுங்க.
இல்லை, அந்த ஃபார்ம் மட்டும் உங்கள் கையால் கொஞ்சம் நல்லா காட்டுங்க சார். படிவம், உறுப்பினர் படிவம். இல்லை இல்லை,
ஒரு நிமிஷம், உங்களுக்கு ரொம்ப பாலிமர்லேருந்து வந்திருக்கீங்க, என்னோட நண்பர் தான் நீங்கள். நான் ஆனால் இன்னைக்கு வந்து நண்பா, பணம் திரட்டுவது என்பதை விட நான் படை திரட்ட தான் முயற்சி பண்ணுறேன். இது வந்து 5 ரூபா தான் உறுப்பினர் ஃபார்ம் வச்சுருக்கேன். நான் சில பேரை மாதிரி கோடிக்கணக்கில் சேர்க்குறேன்னா சொல்ல சார். ஏன் இங்கே பாருங்கள் சார். நன்றிண்ணா.
ஒரே நிமிஷம், அப்படியே விஷுவலுக்கு அப்படி காட்டி விட்டுருங்க.
விஷுவலுங்க. நண்பா. ஓகே நண்பா, ஓகேவா?
அப்படியே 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 நில்லுங்க சார்.
ஆ
மா எடுத்துட்டு ஓகே நான் மட்டும் சொல்லுமா.
ஆ
ஒரே செகண்ட் சார், ஒரே செகண்ட் சார். விக்கி மா லாஸ்ட் வரைக்கும் ஓகேம்மா.
ஆ ஆ
விக்கி ராஜா
ரைட் சார். நன்றிண்ணா. ஓகேண்ணா.
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம். விக்கிண்ணா சுந்தரண்ணா
நன்றிண்ணா.
ஓகேண்ணா சுந்தரண்ணா
படை திரட்ட தான் இது பண்ணுறேண்ணே.
Okay okay sir.
Okay. என்னம்மா? இல்லைம்மா, இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி பிரிண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆதார் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் ஆதார் வேண்டாம் என்று யாராவது கருதுவார்கள் என்றால் வாக்காளர் என்னது வேணும், அவங்களோட செல்போன் நம்பர் வேணும், அவங்களோட பிளட் குரூப் வேணும். இது மாதிரி நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு, நம்ம கிராஸ் செக் பண்ணுறதுக்கு மட்டும் தேவைன்னு நினைக்கிறோமா, வேற ஒன்றும் இல்லை. ஆதார் தான் வேணும்னு வலியுறுத்தலை, ஆதார் இருந்தால் பயன்படுத்திக்கலாம். இல்லை இல்லை, ஆதார் இருந்தாலே இப்போ பேன் கார்டோட நினைக்கிறாங்க. ஒருவேளை ஆதார் இல்லாதவர்கள் பேன் கார்டு நம்பர் கொடுத்தா ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அது தட்டி கொஞ்சம் இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாக இன்னைக்கு அட்வான்ஸ் வளர்ச்சியில் இருக்குன்னா அதுக்காக தான் இதில் பேன் கார்டு கேட்கல. அப்புறம்
ஐயா, உங்க பிறந்தநாளை முன்னிட்டு இளைய சமுதாயத்துக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் நிறைய நிறைய என்னங்க சொல்வேன். இன்னொன்றுங்க, இளைய சமுதாயம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணுங்க. இன்னைக்கு உலகத்திலேயே இன்டர்நெட் யூசர்ஸ் யார், யார் நம்பர் 1 யாருன்னு கேட்டால் சைனா. அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது இந்தியா. இந்தியாவில் ஏன் இருக்கு? எல்லா கார்பரேட் கம்பெனிகளுடைய விளம்பரம், அந்த விளம்பரத்தில் மதிமயங்கி கொண்டிருக்கின்றோம். என்னதான் இன்டர்நெட் யூசர்ஸ் ஒரு சைனால இருந்தாலும் சைனால அவ்வளவு பொருளை அவங்க வாங்க மாட்டாங்க. எந்த பொருளை கார்பரேட் விளம்பரப்படுத்தினாலும் அந்த பொருளை சைனால இருக்கிற உருவாக்கி கட்டுவாங்க. அப்ப அந்த சைனா மக்களை நம்ம மதிக்கணும். நம்ம ஏமாந்து ஏமாந்து வெளிநாட்டு பொருளை மட்டும் வாங்குறோமா?
இது எங்க போய் முடியும் சார்? நான் பேரை சொல்ல விரும்பல. நான் வெளிநாட்டு பானம் குடிக்க மாட்டேங்க. நான் வந்து நான் இளநீர் சாப்பிட்றேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், காலையில செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தான் வந்திருக்கேன். இந்த முடி இவ்வளவு நல்லா இருக்கு. நான் எந்த ஆர்டிஃபிஷியல் எண்ணெயும் யூஸ் பண்றதில்ல. ஒரு உதாரணத்துக்கு நாம் நம்மளுடைய பண்பாட்டை இழக்காம, நம்மளுடைய கலாச்சாரம் இழக்காம, எதுக்கு sugar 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 சுகர்னு அந்த காலத்தில் சுகர் இருந்ததா? யோசிச்சு பாருங்க. எதுக்கு மிக்சியில் இதில் போட்டு நீங்கள் குக்கரை சமைச்சு சாப்பிடுங்க? வடிச்சு கஞ்சி வடிச்சு சாப்பிடுங்க. நான் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். நல்ல கீரை சாப்பிடுங்க. இப்போ நான் தம் அடிக்காம இருக்கேன், நான் தம்மோடு இருக்கேன். இங்க பாருங்க, எந்த மைக் இருக்கா பேசுறேன். தோழர்கள் நீங்க நல்லா என்ன ஒண்ணு எது நான் தம் அடிக்காம இருக்கேன் நல்லவங்கிறதுக்கெல்லாம் இல்ல, தம் உள்ளவங்கிறதுக்கு தம் அடிக்காம இருக்கணும். தெரிஞ்சுக்க, தனி மனித ஒழுக்கத்தோட இருக்கணும். பாரு, இவ்வளவு வேர்வை கொட்டுது. நீ வந்து 23 வயசுல என்னோட டிஆர் மன்றம் திமுக நான் இருந்தப்ப டிஆர் மன்றம் தான் பலம். அன்னைக்கு ரத்த சூடு எப்படி இருந்திருப்பேன், இளமையோட இருந்திருப்பேன். இன்னைக்கு எஸ்டிஆர் மன்றம் நீ போட்டு உழுக்கிற, அத்தனை போட்டோ கேட்கிற, அத்தனை செல்ஃபி எடுக்கணுன்ற, உனக்கா எடுத்து தரேன். நான் டயர்டாகல, நீ டயர்டாகலாமா? பிடிச்சிக்க, உடுந்துராத. வாழ்க்கையில கொள்கை பிடிப்பு வேணும். ஒரு கையில அடிக்கணும் விசிலு, ஒரு கையில இருக்கணும், பிடிச்சிக்கணும், உழுந்துராத. ஏன்னா பின்னாடி இருக்கணும், எப்ப நம்மளை தள்ளுவானே தெரியாது.
சமூக ஆர்வலர் திருமுருகன் காந்தி அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் வந்து பிரிசன்ல இருக்கும்போது ரொம்ப உடம்பு சரியில்லாம போனாரு. அங்க பிரிசன்ல அவருக்கு இல் ட்ரீட்மெண்ட் எதனா இருந்துச்சா, இல்லைன்னா அங்க சுகாதாரம் சரியில்லையா சார்?
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், எனக்கு ஆரம்பத்தில் காதில் இன்னொருத்தர் சொல்லுங்க.
திருமுருகன் காந்தி அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, சிறைசாலையில இருந்தாரு.
ஆ ஆ சரி,
சிறைசாலையில இருந்தா ரொம்ப சீரியஸ் ஆகி நேற்று விடுதலை பண்ணாங்க. இன்னைக்கு சென்னையில இருக்க ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. சிறைசாலையில் அவர் எதனா துன்புறுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நான் ஒரு நிமிஷம், நானும் உங்களை மாதிரி ஒரு ஊடகத்துறை சார்ந்தவன் என்ற காரணத்தால் இந்த வாய் புளிச்சுது மாங்காய் புளிச்சுது என்று இல்லை இல்லை, ஆதாரபூர்வமாக தகவல் வெளியானால் அதை பற்றி நாம் விவாதிப்போம்.
ஹாஸ்பிட்டல் இருக்காரு.
இன்னைக்கு இந்த பொதுக்குழு இது சம்பந்தப்பட்டது, அது பற்றி இருந்தால் அதை பற்றி தனியாக விவாதிப்போம் நண்பா.
மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி.
ஆ ஆ எது?
நடிகர் vijay தமிழ்நாட்டுல ஊழலும் லஞ்சமும் அதிகமா இருக்கு அப்படின்னு இருக்காரு.
ஆ
நிறைய கட்சிகளோட தலைமையை சரியில்லைன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
sarkar ஆடியோ ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரா? இன்னொன்று, அவர் பேசுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கிறது பேசுறாரு, என்ன தப்பு? அவர் சொல்ற மாதிரி இந்த நாட்டில் ஊழல் லஞ்சம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நிறைய இருக்கு சார். ஊழல் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. இன்னைக்கு பெரிய தலைவர்கள் யாரும் இல்லை. நான் சொன்ன பார்த்தீங்களா, தலை இல்லாத எந்த தலையும் பூவும் சேர்ந்தால்தான் நாணயம் செல்லும். தலைமை சரியில்லாத எந்த காட்சி எந்த ஆட்சியும் வெல்லாது செல்லாது. எந்த கட்சி நான் கேட்கிறேன், எடப்பாடி இன்னைக்கு தமிழக முதல்வராக இருக்கார் மாண்புமிகு, அவர் தனியா நின்று ஓட்டு வாங்க சொல்லுங்க. அம்மா வாங்கி வச்ச ஓட்டு, அவர்லாம் அதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரு ஓபிஎஸ் எல்லாம் தனியா நின்று ஓட்டு வாங்க முடியுமா? யார் இந்த ஓபிஎஸ்? யார் இந்த முதல்வர் எடப்பாடி? யார் இந்த அமைச்சர் ஜெயக்குமார்? யார் இந்த அமைச்சர் விஜயபாஸ்கர்? இவர்களோட சொத்து பின்னணி என்ன? இவங்கெல்லாம் இப்படிலாம் சம்பாதிக்க முடியுமா? சினிமாக்காரர்கள் கூட சம்பாதிக்கல சார். சினிமாக்காரர்கள் அத்தனை வருமான வரி ரைடு, இவங்க மேல ரைடு விடுறாங்க. ஆனா எங்க பணம் போகுதுன்னே தெரியலையே சார். இந்த ஆட்சியில, இந்த ஆட்சி குறித்து நான் பேசணும்னா நிறைய பேசலாம், அது இது தருணம் அல்ல. ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, இவங்கெல்லாம் பொதுமக்கள்கிட்ட ஓட்டு வாங்க வரட்டும், மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். சினிமால இன்னைக்கு vijay மன்றமா, விஜய்க்கு மன்றம் அதிகம். அதே மாதிரி அடுத்து சிலம்பரசனுக்கு தமிழ்நாட்டில் மன்றம் ஜாஸ்தி. பாத்தியா? இல்ல இல்ல இன்னொன்னு உடனே சிம்புக்கு மன்றம்லாம் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிங்க. நாங்க எங்களுக்கு அதை பத்தி வேணாம்.
இருக்கு இருக்கு.
ஐயா, எங்களுக்கு எங்க பலம் என்னன்னு தெரியும். நாங்க ஆட்சிக்கு வரமோ இல்லையோ, ஆனா நாங்க நினைக்கிறவங்க தான் ஆட்சிக்கு வர முடியுங்கிற இடத்த உருவாக்கும். அதுக்குதான் சொல்றேன், இது பலம். எனக்கு தாய்மார்களோட ஓட்டு என்னால வாங்க முடியும். தாய்மார்கள்ட்ட ஒரு எனக்குன்னு ஒரு இடம் இருக்கு. எல்லாரும் மெய்க்க கூட T.Rajendar பிடிச்சி பேசுவேன், ஆனா கதாநாயகர் தொட்டு கூட பேசுனது கிடையாது. தாய்மார்களோட இதயத்தை தொட்டவன் வைக்கிறேன். எப்படி மைக்க பிடிக்கணும், எப்படி ஓட்டை கேட்கணும், தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாதுன்னு கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் நான் அடக்கி வாசித்தேன். என்னைக்கு என்னுடைய முன்னாள் குரு கலைஞர் ஆகஸ்ட் 7 மறைஞ்சிட்டாரோ அதோட ஒரு சாப்டர் ஓவர். இப்போ புது சாப்டர். இந்த நியூ சாப்டர்ல என்ன பண்றோங்கிறத சொல்ல மாட்டேன், செய்கிறேன். அதாவது நீங்கள் வெளியில் போய் நாங்கள் இது கொடு பாலிமரில் தான் நாங்கள் இது நடத்தணும், போராட்டம் நடத்தணும்னா 50 பேரை வச்சு நடத்தணும்னு எங்களை தூண்டி விட்டு பார்ப்பீங்க. அன்னைக்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும் திணறல. நான் அமைதி காக்கணும்னு அமைதி காத்தேன். நான் பதில் சொன்ன ஆரம்பித்தா உங்களுக்கு மூச்சடைச்சு போயிடும். அதனால தான் நான் பதில் சொல்ல. அது வேணாம், அந்த ராஜேந்தர் இனிமேல் எதிர்பார்க்க முடியாது. நான் அந்த ராஜேந்தர் இல்லை இனிமேல்லாம். இப்போ நீ அங்கே நிற்கக்கூடியது ஒவ்வொன்றையும் நான் மெய்க்கா நினைக்கல, ஒன்று துப்பாக்கியா நினைக்கிறேன். எப்போ எங்கே வெடிக்குது யாருக்கும் தெரியாது. அதாவது நான் சொல்ற தோட்டாக்கள் மாதிரி கேள்வி. அப்படிதான் ஊடகங்கள் இருக்க வேண்டும். என் ஊடகத்துறை நண்பர்கள் இப்படி நல்லா இருக்கிறத நீ என்னோட நண்பனாக தான் உன்னை கருதுறேன், உன்னை நான் எதிரியாக கருதவில்லை, உதிரியாகவும் கருதல. அதனால இன்னைக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன்.
கலைஞர் மறைவுக்கு பிறகு ஒவ்வொரு நடிகர்களா வந்து அரசியல்ல தலை தூக்க தொடங்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க நான் ஒன்று கோச் சொல்லிடுறேன்னு கேட்டு, நாங்கள் மக்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இந்த அரசியல் இருக்குங்க. புதுசாக வரவங்களை பற்றி என்கிட்ட ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அவங்கள்ட்ட போய் கேள்வி கேளுங்க.
vijay பேசியது வந்து அவருடைய பொலிட்டிக்கல் வந்துட்டு ஒரு தொடக்கமா பார்க்கலாமா?
நான் இதை பற்றியெல்லாம் யார் வேணாலும் அரசியலுக்கு வர சொல்லுங்க, யார் வேணாலும். ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு இருக்கானா அந்த பொண்ணை அட்ராக்ட் பண்ண பேர் 1000 பேர் காலர் தூக்கி விடுவான். ஆனால் அந்த பொண்ணு எவனை பார்க்கணுமோ அவனை தான் பார்ப்பா. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு தெளிவானவங்க. இதுக்கு மேலே அர்த்தமே இருக்கக்கூடாது. நீங்கள் பெண்ணாக இருந்தனால இவ்வளோ, ஏன்னா ஒரு கண்ணியத்தோடு இந்த பதிலை சொல்லி நிறுத்திக்கிறேன். அந்த அதே மாதிரி தான் எல்லாமே. ஒரு பெண்ணுக்கு தெரியும், ஒரு பெண்ணுக்கு யாரை தேர்வு. அம்மா, இந்த நாட்டு மக்களுக்கு எந்த கத்திரிக்காய் வாங்கணும், எந்த கடையில் காய்கறி வாங்கணும், எங்கே போய் சேலை வாங்கணும், எங்கே போய்
சார், அந்த அம்மா சொல்றாங்க ஒரு பெண்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரி இருக்குன்றாங்க அவங்க.
ஒரு விமனை டிமாரலைஸ் பண்ற மாதிரி இருக்கு.
யாரு இல்லை இல்லைம்மா, பெண்கள் வந்து
நீங்க சொன்ன பதில் வந்து
டிமாரலைஸ் பண்ற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, பெண்களுக்கு பெண்கள் யாரு எத்தனை பேர் சுயவரம் வச்சாலும் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ அவர்களை தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் மனப்பக்குவம் படைத்தவர்கள், திறமையானவர்கள் என்று சொல்வதற்கு.
நான் பர்சனலா ஃபீல் பண்றேன் சார். அந்த மாதிரியான ஒரு கான்டெக்ட்ல நீங்க சொல்லலையே சார் இதுக்கு முன்னாடி.
அதான் நீங்க எடுத்து போட்டு பாருங்க, அதான் மீனிங். 1000 பேர் காலரை தூக்கி விட்டுட்டு ஒரு பொண்ணை, 1000 பேர் காலரை தூக்கிட்டு ஒரு பொண்ணை அட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் அந்த பொண்ணு யாரை பிடிக்குதோ அவனைத்தான் தேர்ந்தெடுப்பாள் என்று சொல்வது அருமையான பதில். என்ன ஏங்க பெண்களை இழிவுபடுத்துறவங்க எல்லாம் விட்டுட்டீங்க, T.Rajendar இழிவுபடுத்துறாருன்னு சொல்லி. இல்ல இல்ல அவரு,
எனக்கு மனசுல பட்டதை நான் சொன்னேன்.
இல்ல இல்ல அவரு சொல்லாதீங்க, அவங்க கேட்கட்டு நான் பதில் சொல்றேன். அம்மா நீங்க கன்வின்ஸ் தாமா?
இல்ல, அவங்க சொன்னதை தான் நான் உங்களுக்கு.
இல்ல இல்ல உங்களுக்கு கன்வின்ஸ் தாமா?
இப்போ நீங்க ரெண்டாவதா சொன்னது மனப்பக்குவம் இருக்குன்றதை நீங்க முன்னாடி அந்த கான்டெக்ட்ல சொல்லன்ற.
இல்ல இல்ல நீங்க வேணா போட்டு எடுத்து ரீவைண்ட் பண்ணி போட்டு பாருங்க. ஓகே ரெடி, ரைட் சார், நன்றி.